Agathisha Anjana YouTube channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். எங்க Agathisha Anjana YouTube channel வழியாக easy to learn Hindi என்ற அடிப்படையில் கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு ஹிந்தியை எளிய முறையில் நாங்கள் அடிப்படையில இருந்து கற்றுக் கொடுத்து கொண்டு வருகின்றோம். இந்த அடிப்படையில தற்சமயம் எங்கள் சேனல் வழியாக உங்களுக்கு நம்பர்ஸ், எண்கள், சங்யா கற்றுக் கொடுத்து கொண்டு வருகின்றோம். கடந்த வகுப்புகள்ல நாம 1 முதல் 90 வரை உள்ள எண்களுக்கு பார்த்துவிட்டோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது 91 முதல் 100 வரை உள்ள எண்களை ஹிந்தியில் எப்படி உச்சரிப்பது அப்படிங்கிறதை இன்றைய வகுப்பில் பார்க்க போகின்றோம். போகலாங்களா? இ, இக், கா, ந, பே, 91, 91, பா, ந, பே, 92, 92, தி, ரா, ந, பே, 93, 93, சௌ, ரா, ந, பே, 94, 94, ப, இன், ஜ, ந, பே, 95, 95, சி, யா, ந, பே, 96, 96, ச, இ, தா, ந, பே, 97, 97, அ, டா, ந, பே, 98, 98, நி, இன், யா, ந, வே, 99, 99, சௌ, சௌனா 100. 91, 91, 92, 92, 93, 94, 94, 95, 95, 96, 96, 97, 97, 98, 98, 99, 99, சௌ 100. இப்போ 91ல இருந்து 100 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா சூனிய, சு இன் ய சூனிய, சூனியனா 0. ஹ ஜா இர் ஹஜார், ஹஜார்னா 1000. லா இக் லாக், லாக்னா லட்சம். க ரோ it கரோட், கரோட்டுனா கோடி. சூனியனா 0, பூஜ்ஜியம், ஹஜார் 1000, லாக் லட்சம், கரோட் கோடி. இப்போ நம்ம வகுப்புல 1ல இருந்து 100 வரைக்கும் இன்றைய வகுப்பறவை நம்ம பார்த்துட்டோம். நம்ம ஏன் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் நம்பரை செலக்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில எண்கள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம்னா, அண்ணே இந்த பென்சிலோட விலை என்னண்ணே, அக்கா இந்த காயோட விலை என்னக்கா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்மளுக்கு நம்பர்ஸ் முத தெரிஞ்சிருக்கணும். அப்போத்தான் நம்ம கடையில் போய் எதையும் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அண்ணே இந்த பென்சிலோட விலை எவ்வளோண்ணே, அக்கா 1/4 கிலோ கத்திரிக்காயோட விலை எவ்வளோக்கா அப்படின்லாம் நம்ம கேட்போம். அப்போ நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் எங்கள் சேனல் வழியாக நாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்பர்ஸை சொல்லி கொடுத்தோம். இப்போ ஹிந்தியில் ஒரு வார்த்தை பார்க்கலாங்களா? ஏ கித்தனா ருப்பையா பையா, இது எவ்வளவு அண்ணா அப்படின்னு கேட்குறோம். அப்போ இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும்னா அப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? நம்பர்ஸ் தான் முத வேணும். அதனால தான் நாம் நம்பர்ஸை சொல்லி கொடுத்தோம். இப்போ 1லேருந்து 100 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். சௌ, சௌனா 100, ஏக் சௌ. சூனியனா 0, ஹஜார் 1000, லாக் லட்சம், கரோட் கோடி. இப்போ என்ன பார்த்துருக்கோம்? 1லேருந்து 100 வரைக்கும் உள்ள நம்பர்ஸை பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கால், அரை, முக்கால், 1.25, 2.25, 3.25, 4.25 இதெல்லாம் எப்படி ஹிந்தியில் உச்சரிக்கிறது? 1.5, 2.5, 3.5, 4.5, 1.75, 2.75, 3.75, 4.75 இதெல்லாம் நாம் எப்படி உச்சரிக்கணுங்கிறத பார்ப்போம். அதுக்கு அடுத்து இந்த நம்பர்ஸை வச்சுட்டு சில வாக்கியங்களை பார்ப்போம். கேள்வி கேட்குற மாதிரி கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்ம எப்படி கேட்போம் அந்த கடைக்காரங்க கிட்ட அப்படிங்கிறத ஹிந்தியில் பேசுகிற மாதிரிக்கு உங்களுக்கு எங்கள் சேனல் வழியாக நாங்கள் கற்றுக் கொடுப்போம். எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம், தன்யவாத்.